நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள்.
உப்பானது சாரமற்று போனால்
உப்பானது சாரமற்று போனால் எதினாலே சாரமாக்கப்படும்?
எதினால் சாரமாக்கப்படும்?
சாரமாகும்.
வெளியே கொட்டப்படுவதற்கும் மனுஷரால் மிதிக்கப்படுவதற்குமே
வெளியிலே கொட்டப்படுவதற்கும் மனுஷனாலே மிதிக்கப்படுவதற்கும் ஒழிய வேற ஒன்றுக்கும் அது உதவாது.
ஒழிய வேறொன்றுக்கும் உதவாது. நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கிறீர்கள்.
நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமா இருக்கிறீங்க.
மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது.
மலை மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. இந்த ரெண்டு வார்த்தைகளை ஆவியானவர் எனக்கு வெளிப்படுத்தினார். நான் இதை குறித்து தியானிக்க கர்த்தருடைய ஆவியானவர் எனக்கு வெளிப்படுத்தின வார்த்தைகளை சொல்லி உங்கள் மத்தியில வந்திருக்கிறேன். ஆண்டவர் இந்த சபைக்கு சொல்றாரு, முதல்ல நீங்க உப்பா மாறணும். ஆண்டவர் இந்த சபைக்கு சொல்ல சொல்ற வார்த்தை, முதல்ல நீங்க இந்த சபையில இருக்கிற ஜனங்கள் எழுப்புதல் வேண்டும், சபை வளர்ச்சி அடைய வேண்டும், சபை பெரிய அளவுல காண்பிக்க வேண்டும், இல்லாவிட்டால் சபை பெரிய அளவுல ஆத்துமாக்களை நம்ம சம்பாதிக்க வேண்டும், இல்லாவிட்டால் பெரிய அளவுல தேவநாமத்தை நம்ம மையப்படுத்த வேண்டும் என்று சொல்லி நீங்கள் விரும்பி இந்த ஏழு நாட்கள் உபவாசத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்தபடினாலே ஆவியானவர் முதல்ல சொல்ற வார்த்தை, நீங்க உப்பாயிருங்க. நீங்க உப்பா இருக்கும் பொழுது உங்களை அவர் சாரமேற்றுவார். அல்லேலூயா. அவர் உங்களை சாரமேற்றுவார். நீங்கள் உப்பாக எப்பொழுது நீங்கள் மாறுகிறீரோ இந்த இடமெல்லாம் நிரம்பி வழிய போகுது. கைத்தட்டி கர்த்தர் நாம சோதரம் பண்ணுவோமா? இந்த இடம் கிடையாது, இதுக்கு மேலான ஒரு பெரிய இடத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போறார். ரெண்டாவதாக ஆண்டவர் சொல்றாரு பதினாலாம் வசனத்துல, நீங்கள் உலகத்திற்கு எப்படி இருக்கிறீங்க? எப்படி இருக்கிறீங்க? வெளிச்சமா இருக்கிறீங்க. இந்த லைட் ஆஃப் பண்ணா நான் கரெக்ட் கருப்பா தெரிவேன். இந்த லைட் போட்டதுனால என்ன ஆகுது? நான் வெளிச்சமா தெரியுறேன். இந்த லைட்டை கண்டு நம்ம ஆஃப் பண்ணிட்டோம்னா, இந்த ரெண்டு லைட் ஆஃப் பண்ணிட்டோம்னா இந்த இடம் எப்படி இருக்கும்? இருளாய் மாறிடும். அப்போ இந்த சபை இல்லாவிட்டால் இங்க இருக்கிற மக்கள், இங்க இருக்கிற ஊழியர்கள், இங்க இருக்கிற உடன் ஊழியர்கள், இங்க இருக்கிற விசுவாசிகள் வெளிச்சமா இருக்கணும்னு சொல்லி ஆண்டவர் விரும்புறார். ஆமென் சொல்லுவோம், அல்லேலூயா. நான் நீங்க மைக் பிடிச்சி முன்னாடி சொல்லிட்டேன், இது என்னோட வார்த்தை கிடையாது. நேற்று நைட் ரெண்டரை மணிக்கு ஏஞ்சி ஜெபம் பண்ணேன், கர்த்தர் ஒரு வார்த்தையும் பேசல. நாலு மணிக்கு ஏஞ்சி ஜெபம் பண்ணேன், கர்த்தர் பேசினாரு, அந்த வார்த்தையை உங்களுக்கு சொல்றேன். ஆமென் சொல்லுவோம், அல்லேலூயா, அல்லேலூயா. எழுப்புதல் எங்க இருந்து வருதுன்னு சொன்னா நீங்க முதல்ல உப்பா இருக்கணும். அதுக்கடுத்து நீங்க எப்படி இருக்கணும்? வெளிச்சமா இருக்கணும். இந்த உப்பையும் வெளிச்சத்தையும் குறித்து நம்ம சில வார்த்தைகளை வேதத்தின் அடிப்படையில நான் உங்களுக்கு சொல்லி எனக்கு கொடுக்கப்பட்ட நேரத்துல நான் முடிக்க விரும்புகிறேன். தேவநாமம் மகிமைப்படுவதாக. ஆமென் சொல்லுவோம், அல்லேலூயா. சரி, நீங்க எடுத்தவங்க வாசிங்க. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மத்தேயு ஐந்தாம் அதிகாரம், ஆறாம் அதிகாரம், ஏழாம் அதிகாரத்தை மலை பிரசங்கமாய் செய்தார். எங்க செஞ்சாரு?
எங்க செஞ்சார் இயேசு கிறிஸ்து? மலை பிரசங்கத்துல ஒரு பெரிய பட்டியல். இந்த மூன்று அதிகாரத்தை நாம அதிகமாய் வாசித்தா, நேசித்தா, அதன்படி கீழ்ப்படிந்தா நம்மை போல ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் பூமியிலே கிடையாது. ஆமென் சொல்லுவோம், அல்லேலூயா. இந்த மூன்று அதிகாரங்களை தான் முழு வேதத்தையும் அடக்கி வைத்திருக்கிறார். பத்து கட்டளைகள் இந்த அதிகாரத்துல இருக்கிறது. பத்து கட்டளைகளை அதிகாரத்துல இருக்கிறது. அந்த பத்து கட்டளைகளை ஆண்டவர் ரெண்டு கட்டளையா மாத்தினார். என்ன மாத்தினாரு? உன்னை நீ நேசிப்பது போல பிறனையும் நேசிப்பாயாக. கல்லுக்கு கல்லு, பல்லுக்கு பல்லு, அடிக்கு அடி, உதைக்கு உதை, குத்துக்கு குத்துன்னு சொல்லி பழைய ஏற்பாட்டுல சொல்லப்பட்டிருக்கு. ஆனா புதிய ஏற்பாட்டுல அப்படியே வந்துட்டீங்கன்னா ஆண்டவர் சொன்னாரு, உன்னை நீ நேசிப்பது போல பிறனையும் நேசிப்பாயாக. இந்த ஐந்து, ஆறு, ஏழு இந்த மூன்று அதிகாரங்களை முழுமையாய் இந்த சபை கடைபிடிக்குமானால் வரும் நாட்கள்ல ஒரு பெரிய அறுவடையை கர்த்தர் கொடுப்பார். ஆமீன் சொல்லும், அல்லேலூயா. உன்னை நீ நேசிப்பது போல உன் சகோதரனையும் உன் சகோதரிகளையும் உன் குடும்பத்தாரையும் உன் வீட்டாரையும் உன் சபை மக்களையும் உன் ஊழியக்காரனையும் உன் உடன் ஊழியக்காரனையும் நீ நேசிப்பாயானால் இது பெருகும். ஆமீன் சொல்லும், அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றார் மூணு அதிகாரம். இந்த மூணு அதிகாரத்தை நீங்க மறுபடியும் மறுபடியும் கூட வீட்டுல படிங்க. ஆண்டவர் சொல்றார், முதல்ல நீ இந்த சபைக்கு எப்படி இருக்கணும், எப்படி இருக்கணும்? ஏன் ஆண்டவர் எத்தனையோ விஷயங்கள் இருக்கு, உப்பை ஏன் கொண்டு வந்தாரு? நான் கேட்டேன் இன்னைக்கு ஜபையில உட்கார்ந்து, ஆண்டவரே உப்பை ஏன் காட்டுறீங்க, என்ன உப்பு என்ன இருக்கு? பெரிய விஷயங்கள் என்னதோ சொல்லியிருக்கலாம். ஆண்டவர் ஏன் உப்பை காட்டுறாருன்னு சொன்னா, பழைய ஏற்பாட்டு காலத்துல பலியிடப்படுகிறவைகள உப்பும் ஒன்று. அல்லேலூயா. పాత నిబంధనలో దేవునికి సర్వాంగ బలి చెల్లించుటలో ఉప్పు ఒకటై ఉన్నది. ఏమైనదండి? పాత నిబంధనలో దేవునికి సర్వాంగ బలులు చెల్లించేటప్పుడు ఉప్పుని కానీ చేర్చుకో అని చెప్పి దేవుడు చెప్పారు. తీసిన వారు చదవండి, దేవునికి స్తోత్రం. లేవి కాండంలో రెండో అధ్యాయము ఇరవై ఒకటి, లేవియాగం పుస్తకத்துல இரண்டாம் அதிகாரத்துல வசனம் இருபத்தி ஒன்று சொல்லுகிறது, வாசிங்க. லேவியாகமம்.
இரண்டு
నైవేద్యమును ఉప్పు చేర్చ పలవలను. అంటే దేవుడు ఏం కోరుకుంటున్నా అంటే, నువ్వు నైవేద్యమే నాకు చెల్లించినా కానీ దాంట్లో నువ్వు ఏమి చేర్చుకోవాలంటే ఉప్పు చేర్చుకోవాలి. உன்னுடைய பலியிலே, உன்னுடைய சர்வாங்க பலியிலே கர்த்தருக்கு காணிக்கை கொடுக்கிறப்போ அதுல உப்பை நீ சேர்த்துக்கொள். பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, நீ படைக்கிற, அதாவது நீங்க பன்னெண்டு வாசித்தீங்கன்னா ఆ ఆ ఆ ఆ ఆ ఏం శ్వాసనండి ఇది? నింపైన.